Nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடகக்கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த Nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
உன்னுடைய குரலை எப்போதம்மா நான் கேட்க போகிறேன்?
ஏம்பா யார் பாத்தீங்க ஐதுங்கிற?
ஐயா, என்னுடைய தங்கை ஐயா, என்னுடைய
ஐயோ ஐயோ எங்க சொல்லியாப்பா, யார் போட்டாலும்?
அந்த படுபாவி ஆள வந்தான் ஐயா.
அட்டா பாவி, நான் கொஞ்ச நாள் ஆள் இல்லைங்காட்டு போட்டு தள்ளிட்டுக்கிறேன் உங்க அக்கால போய்.
என்னுடைய தங்கை
சரி இப்படியே விடாத, நீதிமன்றமோ மன்னரோட நீதி கேளு, உனக்கு நீதி கிடைக்கும்.
நீதி கிடைக்குமா?
நீ போ, நான் தூக்கி நேரம் போ, பார்த்துட்டு போ.
பாருங்கள் ஐயா,
ஆவது ஆவது.
மன்னர் வந்துவிட்டார். ஆராய்ச்சி மணி அடிக்கிறது, என்னவென்றே தெரியவில்லை.
நீதி வேண்டும் அண்ணா, நீதி வேண்டும் அண்ணா.
கதிரவா,
ஐயோ பாவம் போட்டு அழுத்துக்கிறாம்பா. அம்மாடியோ, ஆனா பாரு, கரண்ட் கம்மேறு ஊரெல்லாம் சுத்திஞ்ச போட்டு தள்ளிட்டுக்கிறாம்பா. படுக்கு போட்டாம்பா.
மழை பேரி சாஞ்சிட்டாப்பா. கதிரவா, இறந்திருக்கின்ற பெண் யார்?
மன்னா, என்னுடைய தங்கை மன்னா, என்னுடைய தங்கை.
உன் தங்கையா?
ஆமா மன்னா, உன்னுடைய ஆட்சியிலே கொலை கொள்ளை கற்பழிப்பெல்லாம் நடக்கிறது மன்னா.
கதிரவா, இதுவரை என் நாட்டிலே கொலை களவு கற்பழிக்கவில்லை. இந்த கொடிய செயலை எவன் தான் செய்தாலும் தெரியவில்லை.
யார் செய்தால தண்டனை ஒன்றுதானே.
தண்டனை ஒன்றிய மாற்றம் இருக்காது.
இப்பேற்பட்ட கொடிய செயலை செய்தது யார் தெரியுமா?
யாரவன்?
முப்படை தளபதி அந்த ஆள வந்தான் மன்னா.
ஆ, ஆள வந்தானா இப்பேற்பட்ட இழிவான செயலை செய்திருக்கிறான்.
ஆமாங்க, அதோ வந்துங்கிறாரு பாரு.
அவன் எங்க இருக்கிறான்?
மன்னா, அந்த புறத்தில் நீராடலாம் என்று சென்றேன்.
ஆடா அந்த புறத்திலே இருப்பா நீ.
நீராடலாம் என்று சென்றேன். அழைத்ததாக தகவல். அழைத்த காரணம் என்ன மன்னா?
டேய் ஜிப்பி போடுற.
மன்னா, அழைத்த காரணம் மன்னா, பெண்ணா?
ஆள வந்தான். இந்த பெண்ணை பார்த்திருக்கிறாயா? இதோ பார், இறந்து போன இந்த பெண்ணை நீ பார்த்திருக்கிறாயா?
இந்த பெண்ணை இதுவரை நான் பார்த்ததே இல்லை மன்னா.
ஏய் நீ நானும் ஒரு தாட்டி பார்க்கல, மறைக்கிறான் பாரு.
இல்லை
போய் போய் சொல்றேன்.
மன்னா, இப்பொழுது நினைவுக்கு வருகிறது மன்னா.
இப்போதான் போத தெளியுது ஐயா.
ஒரு நேரத்தில் அந்தி சாய்ந்தது, ஆதவன் மறைந்தான்.
ம் ஓ
நகர்வலத்தை முடித்துவிட்டு நதிக்கரை ஓரமாக வந்து கொண்டிருந்தேன்.
ஆ
அப்போது இந்த பெண் தனிமையில் நின்றிருந்தாள்.
ஐயோ
பெண்ணை எதற்காக தனிமையில் இருக்கிறேன் என்று கேட்டேன்.
சரி.
ஐயா, நான் விபச்சாரம் செய்கிறேன் என்று உரைத்தார். விபச்சாரமா? விபச்சாரம் என்றால் அபச்சாரம், அபச்சாரம்.
அம்மா ம் ம்
மணிபுரி நாட்டில் விபச்சாரமா? ஒரு நிமிடம் பேச்சு வரவில்லை மன்னா, தடுக்கமாக நின்று விட்டேன்.
அப்போ இந்த பொண்ணா
பெண்ணே, இப்பேற்பட்ட வேலை செய்கிறாய் ஐயா, வேண்டுமென்றால் நீங்கள் வாங்கள். ஆ, என்ன வார்த்தை உரைக்கிறாய் என்று கூப்பிட்டால் நான் வர மறுத்தேன்.
உன்னைய கூப்பிட்டாளா?
ஏன் தங்கச்சா
காரி
ஆ அண்ணன் வேசி வச்சுக்கிறார் காய்ச்சி பொண்ணு.
நான் மறுப்பு தெரிவித்தேன். ஓட்டோட்டமாக ஓடி வந்து கோவிந்திடத்தில் சொன்னேன், கேட்டு பாருங்கள்.
ஆமாங்க ஆமாங்க, உண்மையிலாங்க. என்ன கூட ஒரு நாள் சவு தோப்பில் கூப்பிட்டான், நான் வரமாட்டோமா, என்கிட்ட துட்டு இல்லமா, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டேன் நான்.
ஏ ஐயோ, ஏ யாருன்னு தெரியாதுன்னு சொன்னப்பா.
கம்முன்னு அப்படி இருந்தால் தானே பாய்க்க முடியும். விட்றா,
மன்னா, என்னுடைய தங்கை விபச்சார தொழிலா? ஐயோ மன்னா, விபச்சாரம் என்றாலே என்னவென்று தெரியாது மன்னா. என்னுடைய தங்கைக்கு உத்தமி பத்திரி என்று சொல்ல வேண்டும் என்றால் என்னுடைய தங்கை தான் சொல்ல வேண்டும் மன்னா.
ஃபீல் பண்ணாத ஃபீல் பண்ணாத, அவர் அழுதுருவார். ஓ நீ ஃபீல் பண்ணாத, அவர் அழுவார் அப்புறமேட்டு.
வீட்டை விட்டு வெளியே கூட போக மாட்டேன் மன்னா.
சொல்றது கேள்பா.
மன்னா, கதிரவன் தங்கை பறிகொடுத்தேற்ற பதட்டத்தில் பேசுகிறான்.
என்னுடைய தங்கை
அவனுக்கு மட்டும் தங்கை இல்லை, எனக்கும் தங்கைதான்.
ஐயோ அப்பா,
நான் தான் மலர்கொடியை கொலை செய்தேன் என்றால் என்ன சாட்சி இருக்கிறது மன்னா?
சாட்சி இல்லாமல் சபைக்கு வருவேனா?
சாட்சி என்ன சாட்சி
இதோ பாருங்கள் மன்னா, அவருடைய கட்டாரியை பாருங்கள் மன்னா.
மாட்டாண்டா ஆள வந்தான் போடுறா தூக்கல அவங்க அக்கால வை போடு.
ஆளவந்தான், இது உனது கட்டாரி தானே?
நாயா
ஆள வந்தான் என்ற பொறிக்கப்பட்ட கட்டாரி உன்னுடையது தானே?
இது போல ஆளா விடக்கூடாது.
மன்னா? கட்டாரி என்னுடையதான், ஆனால் நான் கொலை செய்யவில்லை மன்னா.
ஆ டேய் டேய் இது நான் ரஜினிகாந்த் இந்த படையப்பால சொல்ற மாதிரி இருக்குதுடா. ஆ மாப்பிள்ளை அவர் தான், ஆனால் அவர் போட்டுக்கிட்டு ட்ரெஸ் மொத்தம் எந்த தான் சொல்ற மாதிரி இருக்குது.
கோவிந்து, என் மீது சந்தேகப்படுகிறாயா?
ஆ யாரு சந்தேகம் இல்லை, கன்ஃபார்ம்.
என் மீது இல்லை, நான் அப்படிப்பட்டவன் அல்ல மன்னா.
ம் அடாடா நடிக்கிறான்டா, சூப்பர்ரா.
ஒரு நேரத்தில் நினைவிருக்கிறதா? முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்கிறான்.
ஆ
நீ எல்லாம் ஒரு முப்படை தளபதி என்று கோரி துப்பினீர்கள்.
ஆமாம்மா, இவ்வளோ துண்டு அண்ணன் கொள்ள வாரி
நினைவிருக்கிறதா?
உண்மை உண்மை.
வச்சுக்கிறாரு.
அப்போதான் அவனுக்கு மன்னா, இப்போ இதை கட்டளையிட்டால் போதும், முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு சென்று மோகன்ராஜ் சிரசை உன் பாதத்தில் பணிப்பேன் என்று உரைத்தேன். அந்த இடத்தில் நினைவிருக்கிறதா?
ஏ அசோகனை மிஞ்சிட்டுரா நீ.
நினைவிருக்கிறதா? அப்போ இது கட்டளையிட்டீர்கள். முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு சென்றேன்.
ம்
சென்ற இடத்தில் என் கட்டாரி கை தவறி விழுந்து விட்டது மன்னா.
அச்சாண்டா பல்ட்டி அப்படியே.
நான் கோவிந்திடத்தில் உரைத்தேன், கேட்டு பாருங்கள்.
ஆமாங்க ஆமாங்க, உண்மையில எங்கிட்ட சொன்னாருங்க. நானும் கூட மறந்துட்டு போயிட்டேன். அவர் எப்பவுமே குதிரையில் போனா நூறுல தான் போகிறோம், டுக்கு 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 டுக்கு. அப்போ கத்தி எங்கேயோ எகிரி கீவின்ட்டுக்குது. இப்போதான் எனக்கு தெரியுது இந்த கொலை எப்படி நடந்திருக்கணும். அந்த வையா எவனா போயிருப்பான், அந்த கத்தி பார்த்துருப்பான், எடுத்துன்னு போயிருப்பான்.
சொல்லு,
அவனை இவன் கூப்பிட்டு இருப்பான், அவனும் ஆசையில் போயிட்டு இருப்பான், இவன் துட்டு கேட்டிருப்பான், அவன் இல்லைன்னு சொல்லியிருப்பான், இவன் ஓவரா பேசியிருப்பான்.
அடப்பாவி,
அவன் கத்தி சும்மா தான் ஏற்று சோறி விட்டு போட்டுக்கிறான்.
ஐயோ,
இதுதான் நடந்திருக்க மன்னா.
இவ்வளோ தான் நடந்திருக்குமா, வேறு எதுவும் நடந்திருக்காது.
வழி ஒரு பக்கம், பாவம்.
விட்றா டே விட்றா, ஆச்சு நான் தான் ஆச்சுன்னு விட்றா.
ஏய், என் தங்கச்சி போற வரவங்களை கூப்பிடுறவளா?
சத்தியமாக நான் கொலை செய்யவில்லை
ஐயோ
டே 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 அது
மன்னா.
இல்லை மன்னா, என் தங்கச்சி நல்லவள் மன்னா, எங்களுக்கு நீதி வேண்டும் மன்னா.
மூஞ்சில அடிச்சு போடுறேன் போடுறேன். நான் ஓட்டமா நடிக்கிறான் பாரு பையன்.
நான் ஒரு அப்பாவி மன்னா.
டே தம்முனா ரொம்ப ஓவரா நடிக்க மாட்டி போறேன். அடா
கதிரவா, இருதலை கொல்லியாக தவிக்கிறேன்.
அண்ணா,
இருபுறம் நெருப்பு இருக்கிறது, நடுவே நான் சிற்றெரும்பை போல் துடிக்கிறேன். ஒரு உரையிலே இருவாளாக இருக்கிறேன். அவனோ முப்படை தளபதி ஆள வந்தான். நீயோ என்னுடைய கோட்டை காவலன். உன் தங்கையை அவன்தான்.
அவர் தான் மன்னா கொலை செய்தார்.
சத்தியமாக நான் கொலை செய்யவில்லை மன்னா, சத்தியமாக.
டே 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 ஒரா ஓடுறா பேசுங்கிறாருல,
இந்த கொலைக்கு சரியான சாட்சிகள் எல்லா காலத்திற்காக நீதி வழங்க என்னால் ஆகாது.
சாட்சி இல்லையா?
கேஸை தள்ளி வைக்கிறாங்க.
இறந்தவள் உனக்கு மட்டும் தங்கை அல்ல, எனக்கு மகள் போன்றவள் தான். இருப்பினும் இந்த உடல் எடுத்து அடைக்கலம் செய். ஆனால் ஒன்று, இந்த கொலை அவன் செய்தாலும் சரி, இன்னும் ஒரு வார காலத்தை கண்டுபிடித்து கொண்டு வந்து சேர்ப்பது உங்கள் இருவரின்
ஆமா, கேஸ் திரும்பிச்சுமா.
மன்னா
கடமையாகும்.
மன்னா,
மன்னா,
கதிரவா, ஒரு முப்படை தளபதி என்று வாராமல் மார் மீது எட்டி உதைத்தாய். உன் தங்கையை கொலை செய்தவன் நான் தான்.
ஏய் மன்னர் வர்றாரா? மன்னர் வர போடு ஓடுறாம.
ஏழைக்கு நீதியா கிடையாதா?
ஏழைக்கு என்னைக்குப்பா நீதி கிடைச்சிருக்கு? ஏழைக்கெல்லாம் நீதி கிடைக்காது. இது போல ஏன்னா நினச்சினா நம்மனு விட்டு போயின்னு வந்துடும்.
விட்டுட்டு போயிடணுமா?
அதான் உங்களுக்கு நல்லது. கேஸ் போட்டீங்கன்னு வச்சியா அந்த கேஸ் உங்க பக்கம் திரும்பிடும். ஏன்னா அவன் பணத்திலே அடிப்பான் தெரியுமா?
பணம் இருந்தா எதை வேணாலும் செய்யலாமா?
நீ கூட கற்பாய்க்கலாம்டா. காலம் மாறி போச்சு, அது போல காலம். சரி பரவாயில்ல இருக்கட்டும். உங்க அம்மாவது பார்த்து அழுவிட்டோம்.
எங்க அம்மாட்ட தூக்கின்னு வாப்பா.
போ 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 போ.
அம்மா.
என்ன?